நாள் என்ன நாள் அப்படிங்கிறத இங்க நிக்கிற மாணவர்களை பார்த்தாலே உங்க எல்லாருக்கும் தெரியும்.
சர்வதேச நாய்கள் தினம்.
சர்வதேச நாய். நம்ம வீடுகள்ல எவ்வளவோ விலங்குகளை வளர்க்கிறோம். என்னென்ன விலங்குகளை வளர்க்கிறோம் சொல்லுங்க? ஆடு, மாடு, கோழி, பூனை, மீன், குருவி, லவ் பேர்ட்ஸ், இப்படி நிறைய வளர்க்கிறோம். இது எல்லாத்த விட நம்மகிட்ட ரொம்ப அன்பா பாசமா இருக்கிற விலங்கு எது?
நாய்.
நாய் மட்டும்தான் உண்மையிலே ரொம்ப பாசமா இருக்கும், அன்பா இருக்கும். வீட்டுல மற்ற விலங்குகள் எதுவுமே அவ்வளவு பாசத்தை காட்டாது. நாய இன்னொரு விதத்திலையும் சொல்லுவாங்க, மனிதர்களோட ஒப்பிடும்போது ஒரு விஷயம் சொல்லுவாங்க. என்ன விஷயம் தெரியுமா? நாய் நன்றி உள்ள விலங்கு. நாய்
நன்றியுள்ள விலங்கு.
ஏன் நாயை நன்றி உள்ள விலங்குன்னு சொல்றாங்க? நீ நாய்க்கு என்னைக்கோ ஒரு நாள் கொஞ்சமோல சாப்பாடு போடு, போட்டுட்டு மறுநாள் அந்த நாய்கிட்ட நீ போய் நின்னா நாய் என்ன செய்யும்?
வாலாட்டு.
உன்னைய பார்த்துக்கிட்டு வாழ ஆட்டும், வேகமாட்டும், கிடு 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 கிடுன்னு வாழ ஆட்டும். அந்த நாய் நன்றியை எப்படி காட்டுது? வாழ ஆட்டி காட்டும். அதனாலதான் நாய நன்றி உள்ள விலங்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட நாய்களுடைய நாள் இன்னைக்கு. நாய் வந்து மனிதர்கள் முதன் முதலில் பழக்கப்படுத்திய விலங்கு எதுன்னு கேட்டா இதுதான். எவ்வளவோ விலங்குகளை வளர்த்திருக்காங்க. ஆனா மனுஷன் முத முதல்ல தன்னோட சேர்ந்து வாழ்றதுக்காக பழக்கப்படுத்தப்பட்ட ஒரு விலங்கு தான் நாய்.
நாய்.
நாய் பல நூறு ஆண்டுகளா மனிதனோட சேர்ந்து வாழுது, மனிதனோட சேர்ந்து வாழுது. மரபியலின் தந்தை ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் சொல்றேன், யாருக்கு புரியுதோ அவன் காதுல வாங்கிக்கோ. Carl Linnaeus. Carl Linnaeus இவர்தான் நாய ஒரு வகைப்பாட்டுல அமைக்கிறார். என்ன பேர்ல அதை கொண்டு போறாருன்னா 1758 இது வருஷம். கேனிஸ் ஃபெமிலியாரிஸ், கேனிஸ் ஃபெமிலியாரிஸ் அப்படிங்கிற அந்த குடும்பத்தோட சேர்க்கிறார். நாயோட குடும்பத்தோட பேரு கேனிஸ் ஃபெமிலியாரிஸ். நாயில நிறைய வெரைட்டி பார்த்திருப்பீங்க, பாத்திருக்கீங்களா? நாய் பூனை மாதிரி இருக்கும், நாய் மாடு மாதிரி கூட இருக்குது. அவ்வளவு பெரிய விலங்காவும் இருக்குது, குட்டியாவும் இருக்குது.
சார் அறிவாளி.
நரி மாதிரி இருக்கு, ஓநாய் மாதிரி இருக்கு, சிவகுமார் மாதிரி இருக்கும். அப்படியெல்லாம் நம்ம நாய்கள் நிறைய பாக்குறோம். ஓகேவா? இந்த நாயில 350 வகையான நாய்கள் இருக்கான்.
எத்தனை வகைகள்? 350. 350 வகையான நாய்களுக்கும் பேர் இருக்கு. ஆனா நம்ம பொதுவா என்னதான் சொல்றோம்? நாய். ஆனா 350 வகையான நாய்கள் இருக்கு. இந்த நாய்களை இந்த வகைப்படுத்தி இது இந்த வகையான நாய், இது இந்த வகையான நாய் அப்படிங்கிறத வகைப்படுத்துறது யாருன்னா கென்னல் கிளப் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த கென்னல் கிளப் தான் நாய்களை பிரிச்சு என்ன வகை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ரைட்டா? சரி, இந்த நாய்கள் எவ்வளவு நன்றியோடு இருக்குது அப்படிங்கிறத நான் டெய்லி பாக்குறேன். எப்படின்னா, எங்க வீட்டுல ஒரு நாய் இருக்கு. இந்த நாய் என்ன செய்யும் அப்படின்னா, நான் காலையில கிளம்புறப்போ ரொம்ப வருத்தமா போய் படுத்துக்கிடும். நாய் என்ன செய்யும்? நான் கிளம்புறேன்னு அதுக்கு தெரியும், நான் வீட்டை விட்டு வெளியில போக போறேன்னு அதுக்கு தெரியும், போய் படுத்துக்கிடும். நான் சாயந்தரம் வீட்டுக்கு போறப்போ வெளியில இருந்து ஆறு அடிப்பேன். யாராவது திறக்கணும்ல, ஆறு அடிப்பேன். நாய் கத்த ஆரம்பிக்கும். எங்க பார்த்து கத்தும் தெரியுமா? வீட்டுக்குள்ள இருக்கவங்களை பார்த்து கத்தும். ஏன் கத்துது வீட்டுக்குள்ள இருக்கவங்களை பார்த்து?
சார் நீங்க வந்தீங்க.
நான் வந்துட்டேன், அவருக்கு கேட்டை திறந்து விடுங்க அப்படின்னு என்ன செய்யும்? கத்த ஆரம்பிக்கும். உடனே வீட்டுல இருந்து வந்து கேட்டை திறப்பாங்க. நான் கேட்டது வண்டியை உள்ள கொண்டு போய் வண்டியை நிப்பாட்டுறதுக்கு முன்னாலேயே ரெண்டு காலையும் தூக்கி என் மேல வந்து வைக்கும். ரெண்டு காலை, முன்னாங்கால் ரெண்டு கால் இருக்குல்ல, தூக்கி என் மேல இங்க வந்து வைக்கும். வச்சுக்கிட்டு வாழை ஆட்டிக்கிட்டு என்னை சுத்தி சுத்தி வரும், சுத்திக்கிட்டே இருக்கும். நான் கொண்டு போற பேக்கை வந்து மோப்பம் பிடிக்கும். ஏன்னா எது ஏதாவது டெய்லி ஏதாவது வாங்கிட்டு போவேன். இந்த இங்க வாங்குவேன், கொலக்கட்டையோ அல்லது பாசி பயிரோ வாங்குவோம்ல, அந்த பேக்கை சுத்திக்கிட்டே பேக்கை வந்து மோப்பம் பிடிக்கும். நான் பேக்கை வச்சுட்டு அதை கொஞ்ச நேரம் உட்காந்து தடவி கொடுத்தோம்னா ஓகே, சாட்டிஸ்ஃபைடு, விட்டுரும், எல்லாம் சாப்பிடும். அப்போ நம்ம நாய்களுக்கு வந்து எவ்வளவு நன்றி இருக்குங்கிறத நான் டெய்லி உணர்றேன். அதே மாதிரிதான் எல்லா நாய்களும், அதே மாதிரிதான் எல்லா நாய்களும் தன்னுடைய வளர்க்கக்கூடிய முதலாளியை பார்த்து, அந்த ஓனரை பார்த்து அவ்வளவு அந்த பாசத்தோட பார்க்கும். அதுதான் நாயோட அந்த இயல்பான குணம். ஒரு நாள் ரெண்டு நாள் ஊருக்கு போயிட்டு வந்தாலும், ஒரு வாரம் கழிச்சு வந்தாலும் நாய் மறக்காது. இப்ப எங்க பாப்பா சென்னையில இருக்கிறா. அவ இப்ப போய் 2 மாசம் ஆச்சு. அடுத்த எப்பயா வருவாள்ல, ஞாபகம் வச்சிருக்கோம். வீட்டுல அந்த கதவை திறந்த உடனே ஓடி போய் கூட போய் உட்கார்ந்து நின்னுக்கிடும். அந்த அளவுக்கு பாசத்தோட இருக்கக்கூடிய நாயோட நாள் தான் இன்னைக்கு. நாய் நம்மளை விட திறமையானது. ஓடுறதுலயும் சரி, சாப்பிடுறதுலயும் சரி, மோப்பம் பிடிக்கிறதுலயும் சரி, ஞாபக சக்தியிலையும் சரி, காது கேட்கறதுலயும் சரி, நம்மளை விட பிரில்லியன்ட், நம்மளை விட பிரில்லியன்ட். இப்ப எடுத்துக்காட்டுக்கு நான் வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்தோம்னா, நான் வெளியில வந்திருக்க மாட்டேன், நாய் அங்க இருக்கும். நான் வெளியில நடக்க ஆரம்பிச்சோடனே நாய் அலர்ட் ஆயிரும். படுத்திருக்கோம், டக்குன்னு நிமிர்ந்து பார்க்கும், நான் வர்றதை கண்டுபிடிச்சிரும். எப்படி?
ஒண்ணு மோப்பமா இருக்கும், இல்லைன்னா அது சவுண்டு. நான் நடக்கிற சவுண்ட் இருக்குல்ல, அதுக்கு பழக்கப்பட்ட சவுண்டு, அதுக்கு பழக்கப்பட்ட சவுண்டு. நான் பைக்கில் போகும்போது வீட்டுக்கு முன்னால ஒரு 50 மீட்டர் தூரத்துல வரும்போதே என் பைக் சத்தத்தை அது கண்டுபிடிச்சிரும். கண்டுபிடிச்சு கேட்டுக்கு வந்து நிற்கும். அதோட காது கேட்கிற சக்தி, மோப்ப சக்தி ரொம்ப அதிகமா இருக்கும். அடுத்து நாய் வந்து நின்றுட்டு படுக்கிறப்ப பாத்திருக்கியா? யாராவது பாத்திருக்கியா? எப்படி படுக்கும்? நாய் நிக்கும், அது படுக்குன்னு நினைக்குதுன்னா எப்படி படுக்கும்? நான் சொல்றேன் கேளு. உடனே டக்குன்னு படுக்காது. அதோட இடத்துல போய் அது தன்னோட இடம் தானா அப்படின்னு முதல்ல கண்டுபிடிக்கும். கண்டுபிடிச்சிட்டு 2 தடவை சுத்தும், 2 தடவை 3 தடவை அதுவா சுத்தும். உடனே படுக்காது. 2 தடவை தன்னைத்தானே சுத்திக்கிட்டு பிறகுதான் படுக்கும். இது எல்லா நாய்க்கும் இந்த பழக்கம் உண்டு. இது எல்லா நாய்க்கும் இந்த பழக்கம் உண்டு. உடனே படுக்காது, உடனே படுக்காது. அடுத்து நாய் பயந்துருச்சு, யாரோ ஒருத்தரை பார்த்து பயப்படுது அப்படின்னா நாய் என்ன பண்ணும் பாத்திருக்கியா? குறைக்காது. பயப்படுதுன்னா குறைக்கும். இன்னொன்னு ஒண்ணு பண்ணும்.
கடிக்கும்.
வால் இருக்குல்ல, வால் அப்படியே பின்னங்காலுக்குள்ள வந்து சொறி அப்படியே பயந்து போய் வச்சுக்கிடும். அந்த வாழை பின்னங்கால்ல போய் உள்ள போய் என்ன செஞ்சுக்கிடும்? பதுக்கி வச்சுக்கிடும். வச்சுக்கிட்டு பயந்து போய் நிற்கும். நாய்க்கு அதிகமான சத்தம் பிடிக்காது. நாய்க்கு பக்கத்துல வெடி போடுறாங்கன்னு வச்சுக்கோ, பட்டாசு வெடிக்கிறாங்கன்னா அது மிரளும். நாய் மட்டும் இல்ல, எல்லா விலங்கும் மிரளும். ஆனா நாய்க்கு ரொம்ப பிடிக்காது, சத்தம் வந்து அதிகமா பிடிக்காது. சரி, நாய்க்கு வந்து இவ்வளவு சிறப்புகள் இருக்கு. நாய்க்கு வந்து இவ்வளவு சிறப்புகள் இருக்கு. இப்ப நாய் நம்மளை பாக்குது, நம்ம முழு உருவம் அதுக்கு எப்படி தெரியும் தெரியுமா? அதுக்கு கலர் தெரியுமா? வண்ணங்கள் தெரியுமா? ரெண்டே ரெண்டு கலர் தான் தெரியும். அதிகபட்சம் 3 கலர் தான் தெரியும். என்னென்ன கலர் தெரியுமா? நீல கலர் தெரியும், ப்ளூ. அடுத்து சிவப்பு தெரியும். அடுத்து சாம்பல் கலர், சாம்பல்னா கருப்பு. இந்த 3 கலர் தான் அதுக்கு தெரியும். இந்த 3 கலர் தான் அதுக்கு தெரியும். அப்ப நம்மள நாய் பாக்குதுன்னா நம்ம என்ன கலர்ல தெரியும் அதுக்கு?
ப்ளூ கலர்ல
நம்ம சாம்பல் கலர்ல தெரியும். நம்ம பார்க்கும்போது, நாய் நம்மளை பார்க்கும்போது அதுக்கு எப்படி தெரியும்? சாம்பல் கலர், கருப்பா தான் தெரியும். கருப்பா தான் தெரியும். நமக்கு எவ்வளவு கலர் தெரியுது? அதுக்கு காரணம் நம்ம கண்ணோட அமைப்பும் நாயோட கண்ணோட அமைப்பும் வேற வேற. சரியா? இதனாலதான் நாய்க்கு வந்து நிறங்கள் குறைவாக தெரியுது. நிறங்கள் குறைவாக தெரியுது. நாய்களை வந்து பண்டைய காலத்துல இப்பவும் சில இடங்கள்ல வேட்டைக்காக பயன்படுத்துவாங்க. வேட்டைக்காக முயல் பிடிக்கிறதுக்கு, வேற என்ன பிடிக்கிறதுக்கு, பன்றி, காட்டு பன்றிகள், காட்டு எருமைகள், இதெல்லாம் பிடிக்கிறதுக்காக வேட்டைகளுக்கு பயன்படுத்துவாங்க. ஆனா இப்ப குறைஞ்சு போச்சு. எல்லாருமே வீடுகள்ல வளர்க்குறாங்க. சரி, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். நிறைய தெருவுல நாய் இருக்குது, இருக்குதா? இந்த தெருவுல எப்படி நாய்கள் உருவாகுது? இந்த தெருவுல நாய்கள் இருக்குல்ல, இந்த நாய் தெருவுல எப்படி நாய்கள் உருவாச்சு?
வளர்க்குறவங்க அப்படியே விட்டுறாங்க சார். அதை
வெரி குட். மறுபடியும் சொல்லு.
வீட்டில் வளர்க்குறவங்க இந்த நாயை அப்படியே விட்டுறாங்க சார்.
இவன் சொல்ற காரணம் தான் 100% உண்மை. வீட்டுல வளர்க்க, இப்ப நான் எடுத்துக்கோ, நான் வீட்டுல நாய் வச்சிருக்கேன். அங்க பாத்திமா மிஸ் நாய் வச்சிருக்காங்க. பாத்திமா மிஸ்ஸோட நாய் வந்து உடம்பு சரியில்லாம போச்சு. என்ன எப்படி போச்சு? உடம்பு சரியில்லாம போச்சு. உடம்பெல்லாம் புண்ணா வருது, அதுக்கு அடிக்கடி நோய் வருது. மிஸ் கடுப்பாயிட்டாங்க, போடா இந்த நாய் நமக்கு வேண்டாம் அப்படின்ட்டு நாயை கொண்டு போய் எங்கேயோ ஒரு இடத்துல பக்கத்துல விட்டா திரும்ப வீட்டுக்கு ஓடியாந்துரும். அதனால போய் கள்ளிக்குடியில போய் விட்டு வந்துட்டாங்க. எடுத்துக்காட்டு தான் சொல்றேன், அவங்க செய்ய மாட்டாங்க. கள்ளிக்குடியில போய் விட்டு வந்துட்டாங்க. அப்ப நாய் அங்க போய் அது அங்க கிடக்கிற இடத்துல ஃபுல்லா சுத்திக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொருத்தங்களும் தான் வீட்டுல வளர்த்த நாயை ஏதாவது ஒரு காரணத்துக்காக வெளியே துரத்தி விட்டுருந்தாங்க. அப்படி வெளியே துரத்தி விடும்போது அந்த நாய் தெருவுல நிறைய பெருகி அது குட்டி போட்டு குட்டி போட்டு நிறைய பெருக ஆரம்பிச்சிருது. இதனாலதான் தெருவுல அதிகமான நாய்கள் உருவாகுது. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, வீட்டுல நாய் வளர்க்கிறவங்க தன்னோட குழந்தை மாதிரி அதை வளர்க்கணும். அதுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அதுக்குன்னு யார் இருக்கா? வெட்டினரி டாக்டர், கால்நடை மருத்துவர் இருக்காரு. அங்க போய் அந்த நாய்க்கு தேவையான சிகிச்சைகளை கொடுத்து அதுக்கு காப்பாத்தணும். அதை விட்டுட்டு நாயை வீட்டை விட்டு வெளியில துரத்த கூடாது.
அனுப்பக்கூடாது.
அப்படி துரத்துனா தெருவுல நாய் அதிகமாகும். தெருவுல இருக்கிற நாய்களுக்கு யாராவது ஊசி போடுவாங்களா? இப்ப எங்க வீட்டுல இருக்கிற நாய்க்கு நான் ஊசி போட்டிருக்கேன், ரேபிஸ் ஊசி போட்டிருக்கேன், மிஸ்ஸும் போட்டிருக்காங்க. தெருவுல இருக்கிற நாய்க்கு யார் ஊசி போடுவா? அப்ப அந்த நாய் கடிச்சா என்ன ஆகும் நமக்கு? நமக்கும் வெறி நாய்க்கடி நோய் வெறி நாய்க்கடி அந்த நோய் பரவி நமக்கும் அந்த ரேபிஸ் வரும். அதனாலதான் சொல்றாங்க தெருவுல நாய்களை விடக்கூடாது. தெருவுல இருக்கிற நாய்களுக்கு அந்த ஆரோக்கியமே இருக்காது, சுத்தம் இருக்காது. இப்ப நம்ம வீட்டுல வளர்க்குறோம், அதை வாரத்துக்கு ஒருக்கா குளிப்பாட்டுவோம், அதுக்கு தேவையான சாப்பாடு நல்லா சத்தான சாப்பாடு கொடுப்போம், சத்தான சாப்பாடு கொடுப்போம். தெருவில் இருக்கிற நாய்களுக்கு அதுக்கு மழை பெஞ்சா வெயில் அடிச்சா பாவம் இல்ல. அதனால வீட்டுல வளர்க்குறவங்க நாய்களை வெளியில விடக்கூடாது, தெருவுல நாய்களை விடக்கூடாது. இத உனக்கு தெரிஞ்சு யார் யார் நாய் வச்சிருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் வீட்டுல போய் சொல்லுங்க. நீங்க எக்காரணத்தை கொண்டு உங்க வீட்டுல இருக்க நாயை வெளியில விரட்டி விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஓகேவா? ரைட். இன்னைக்கு நீங்க நாயை பத்தி நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொன்னேன். ஏன்னா இன்னைக்கு சர்வதேச நாய்கள் தினம். இந்த இருக்காங்க நாய்கள். இவன் நாய் இல்ல, நாய் வேடம் போட்ட மாணவர்கள். சரியா? உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி போட்டிருக்கு. நாய்களோட பேருகள் ஏதாவது தெரியுமா? வகைகள் ஏதாவது தெரியுமா? சிப்பிப்பாறை, இந்த சொல்றான் யாரு?
கண்ணி வேட்டை நாய்.
கன்னி நாய், சிப்பிப்பாறை, கன்னி.
வேட்டை நாய்.
சரி, ரொம்ப மோசமான நாய் அப்படின்னா இப்போ மோசமான நாயின்னு என்ன சொல்றாங்கன்னா, ஏய் வெயிட் பண்றான், ராட் வீலர்னு ஒரு நாய் இருக்கு. ராட் வீலர் அப்படின்னு ஒரு நாய் இருக்கு. என்ன பேரு? இந்த நாய் வந்து இருக்குல படும் பயங்கரமான நாய். இது வந்து தன்னோட வீட்டுல வளர்க்குறவங்களே சில நேரம் கடிச்சு வச்சிருமா. இது ரொம்ப மோசமான நாய். அப்படியே பார்த்தா கண்ணுக்குட்டி மாதிரி இருக்கும், அவ்வளவு பெருசா இருக்கும். ராட் வீலர், ஜெர்மன் ஷெப்பர்ட், இந்த மாதிரி நாய்கள் பக்கத்துல எல்லாம் போகக்கூடாது. அந்த நாய்களை பெரும்பாலும் வளர்க்கவும் கூடாது. சரியா? சரி, எவ்வளவோ நாய்கள் வகைகள் இருந்தாலும் நம்ம வளர்க்குற நாயை நம்ம அன்போடையும் பாசத்தோடையும் பத்திரமாவும் பாதுகாத்துக்கணும். ஓகேவா? ரைட். இன்னைக்கு சர்வதேச நாய்கள் தினத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க. இன்னொரு தினமும் இருக்கு. இன்னைக்கு அன்னை தெரேசாவுடைய பிறந்த நாள்.
பிறந்த நாள்.
சரி, அதை பத்தி மிஸ் உங்களுக்கு கிளாஸ்ல சொல்லுவாங்க. ஓகேவா? ரைட். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஆகஸ்ட் மாசம்னாலே நிறைய விலங்குகளோட பிறந்த நாள். இன்னைக்கு நாய்களோட பிறந்த நாள். இன்னொரு நாளை பத்தி பேசுவோம். ஓகேவா? Thank you.